தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அஷ்டாங்க யோகம். ஏற்கனவே வந்து அஷ்டாங்க யோகம்னா எட்டு வகையான நிலை, எட்டு வகையான நிலையின் மூலமாக ஒரு மனிதன் வந்து இறைவனை உணர்தல், உணர்ந்து அவனே இறைவனாக மாறுதல். எப்படி இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஷ்டாங்கம்னா என்னது? எட்டு படியை தாண்டணும். எட்டு படியை தாண்டி அவன் இறை நிலையை அடைந்து அவனே இறைவனாக மாறுவதற்கு பேர் தான் என்னது? அஷ்டாங்க யோகம். இறைவன் என்பவன் எங்கேயோ தெரியாம இல்லை, அவன் நமக்குள்ளதான் இருக்கான். அவனை உணர்வதற்காக எட்டு வழிமுறைகள் இருக்கு. எட்டு படிகளை நம்ம அப்படியே தாண்டி தாண்டி போனோம்னா எட்டாவது படிகளை தாண்டுகின்ற பொழுது நமக்கு தெரிஞ்சிடும் நம்மளே இறைவன் தான் என்பதை நம்ம உணர்ந்து கொள்வோம். இதுக்கு பேர் தான் அஷ்டாங்க யோகம். சரியா? ரைட். இறைவன் வந்து அங்கே இல்லை அப்படிலாம் கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கான். சரியா? அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டாங்க யோகத்துல ஏற்கனவே நாலு படிநிலைகளை சொல்லிட்டோம். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், இந்த நான்கு நிலைகளை சொல்லிவிட்டேன். இப்போ ஐந்தாவது நிலை இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரத்யாகாரம் அப்படின்னு பேர். என்ன சொல்லுவாங்க? பிரத்யாகாரம். ஐயோ, ரொம்ப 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 கடினமான விஷயம். இந்த யோக சாதனைகளிலேயே பிரத்யாகாரம் மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது, கஷ்டமான விஷயம். பிரத்யாகாரத்தில் ஜெயிப்பது எப்படி? பிரத்யாகாரத்தில் ஜெயிப்பது அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சரிங்களா? பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிரத்யாகாரம் அப்படின்னா நம்ம வந்து கண், காது, மூக்கு, வாய், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த உறுப்புகள் இருக்குல்ல, இந்த உறுப்புகள் வந்து அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல இருந்து அந்த உறுப்பு, இந்த உறுப்புகள் எதெல்லாம் அனுபவிக்குதோ அதுல இருந்து நம்மளை நம்ம கட்டுப்படுத்திக் கொள்வது அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. எது? பிரத்யாகாரம் அப்படிங்கிறது. இது சரியான விளக்கமா அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு புரியாது. இது சாதாரணமா இருக்கு அப்படி இல்லை, இது பெரிய பயங்கரமான சூட்சம். பிரத்யாகாரத்திற்கு சரியான விளக்கம் உங்களுக்கு ஒரே வார்த்தையில சொல்வதாக வேண்டுமானால் அதுக்கு ரொம்ப எளிமையா சொல்ல அப்படின்னா, தாமரை இலை மீது தண்ணீர். எப்படி? தாமரை இலை மீது தண்ணீர் எப்படி இருக்குது? தாமரை இலை மேலதான் தண்ணி இருக்கும், ஆனா ஒட்டாது. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் மனிதன் என்ன செய்யணும்? வாழ வேண்டும். இதுக்கு பேர் தான் என்னது? பிரத்யாகாரம். இந்த பிரத்யாகாரம் அப்படிங்கிறது வந்து யோகங்கள்ல ரெண்டு விதமான யோகம் இருக்கு, சரிங்களா? யோக நிலையில ஒன்று கர்ம யோகம், இன்னொன்று ராஜயோகம். ஒன்று கர்ம யோகம், இன்னொன்று ராஜயோகம். எங்க குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயாவை நான் எப்போ குருவா ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னா, நிறைய வீடியோக்குள்ள பதிவுல சொல்லிக்க என்கிட்ட படிக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். கர்ம யோகம்னா என்ன, ராஜயோகம்னா என்ன அப்படின்னு கேட்குறப்போ அவர் எனக்கு வந்து ரொம்ப எளிமையான வழியில வந்து சொன்ன. மற்றவங்களாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க, அந்த இது இப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரெண்டே வழியில சொன்னார். கர்ம யோகம் என்பது ஒரு மனிதன், ஒரு நான் சொல்றேன், ஒரு மனிதன் தன்னுடைய விந்து சக்தியை வெளியே விடுபவன், வெளியே விடக்கூடிய வழிமுறையில இருக்கக்கூடியவனுக்கு வந்து கர்ம இந்திரியம். விந்து சக்தியை வெளியே விடாம உள்ள அடக்கி வைக்கிறவங்களுக்கு பேரு ராஜயோகம் அப்படின்னு பேரு. என்னய்யா அப்படின்னு கேட்டா அதான் சொன்னாரு, இல்லறத்தில் இருப்பதற்கு கர்ம யோகம், துறவரத்தில் இருப்பதற்கு ராஜயோகம், இவ்வளவுதாயா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டது. அப்பவுமே அவர் என்ன சொன்னாரு, இல்லறத்துல இருக்கிறவங்க சாப்பிட்ற சாப்பாடு வேற, துறவரத்துல இருக்கிற சாப்பாடு சா வேற, இதுதான்யா இங்க உள்ள ராஜ ராஜயோகத்துக்கும் கர்மயோகத்துக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். ஏன் அந்த இடத்துல இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த பிரத்யாகாரம் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. யோக சாதனையில ரொம்ப டிஃபிகல்ட், ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம், சரிங்களா? எப்படி நம்ம வந்து இயமம் அப்படின்னு சொன்னோமோ அந்த இயமத்தோடு ரொம்ப நெருங்கிய தொடர்புடையதான் வந்து பிரத்யாகாரம். இந்த பிரத்யாகாரத்தை வந்து உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி நான் சொல்ல தாமரை இளமலை தண்ணி அப்படின்னு நான் பொதுவாக சொல்லிட்டேன், இது கொஞ்சம் எளிமையா புரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இதை வந்து இன்னும் ரொம்ப டீப்பா சொல்வது அப்படின்னா வந்து பிரத்யாகாரத்திற்கு ரொம்ப உண்மையான விளக்கம் என்ன கேட்டீங்கன்னா ஒழுக்கமாக இருப்பது என்று பொருள். எப்படி ஒழுக்கமாக இருப்பது? இயமம் அப்படின்னு நம்ம சொன்ன பார்த்தீங்களா, அங்கேயே ஒழுக்கம் வந்துட்டு. நான் சொன்னேன், ஒழுக்கம் இல்லாதவள் யாரும் தியானம் பண்ணிலாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க ஜெபம் பண்ணிலாம் பண்ண முடியாது, பூஜை புனஸ்காரம் பண்ணல. இதை தான் நான் முதல்ல சொல்லிட்டேன். நான் இதெல்லாம் சொன்னேன்னா பாதி பேர் பாதி பேர் தொண்ணூறு சதவீத பேர் வந்து அடிபட்டு போயிடுவாங்கன்னு முதல்ல சொன்னேன். அப்போ இங்க மீண்டும் ஒழுக்கத்தை அழுத்தி சொல்வதற்கு பேர் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரத்யாகாரம். பிரத்யாகாரம். இந்த பிரத்யாகாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சொன்னா கர்மயோகத்துக்கு தான் சரியா இருக்கும், ராஜயோகத்துக்கு சரியா இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜயோகத்துல இருக்கிறவங்களுக்கு பொண்டாட்டி இருக்கா, பிள்ளை இருக்கா, அம்மா இருக்கா, அப்பா இருக்கா? யாரும் கிடையாது. அவங்கள திறந்து போனவங்க தானே. உங்களுக்கு புரியுங்களா? அவங்களுக்கு பிரத்யாகாரங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த பிரத்யாகாரம் என்பது மீண்டும் புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல கர்மயோக சாதனை உள்ளவங்களுக்கு தான். நீங்க அம்மாவோட இருக்கணும், அப்பாவோட இருக்கணும், மனைவியோடு இருக்கணும், குழந்தைகளோடு இருக்கணும், நண்பர்களோடு இருக்கணும். சரியா? ஆனா இவங்க யாரு கூடயும் என்ன செய்யக்கூடாது, மெர்ஜ் ஆகக்கூடாது. அம்மா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் செய்யணும், அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். சரிங்களா? ஆனா எதுலையும் நீங்க என்ன செய்யக்கூடாது, பற்று இல்லாமல் இருப்பது. அதான் தாமரை இலை மேல தண்ணின்னு. இப்போ அம்மா, அப்பா, மனைவி, குழந்தை இதெல்லாம் ராஜயோகத்துல வராது. அதனாலதான் கிருஷ்ண கீதையில சொன்னா, நான் யோகிகளில் கர்ம யோகியாகவே இருக்கிறேன் அப்படின்னா. ராஜயோகியா சொல்லலை, திறந்துட்டு போறத சொல்லலை. அதனால வந்து பிரத்யாகாரம் அப்படிங்கிற அந்த சாதனை வந்து கர்ம யோகத்துக்கே உண்டான சாதனையாக இங்க வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு மிஸ்ஸி செல்வம் ஐயா வந்து போதித்தார். சரிங்களா? ஆமா. என்னுடைய குருநாதருடைய குருநாதர், என்னுடைய குருநாதர் வராகி சுப்பிரமணிய சடைப்பர், அவரும் அதான் சொன்னார். என் குருநாதருடைய பெரிய குருநாதர் பண்டிட் கண்ணையாவி அவர்களும் அதைத்தான் சொல்றாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ பிரத்யாகாரம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கர்ம இந்திரியங்கள் ஞான இந்திரியங்கள்னு இருக்கு. நான் சொல்ற பாயிண்ட் பண்ணீங்களா? கர்ம இந்திரியங்கள்லாம் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியல. கர்ம இந்திரியங்கள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா கை, கால், கை கால். சரிங்களா? அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா வாய். இந்த வாயில உள்ள பல் இருக்குது, இந்த வாய், வாய் ஞாபகம், நாக்கு கிடையாது, வாய். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூரின் உறுப்பு, அப்புறம் மலம் போகக்கூடிய உறுப்பு. இதுக்கு பேர் என்னது? கர்ம இந்திரியங்கள். ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்ன தேவைன்னா இந்த அஞ்சு உறுப்புகளும் பிசிக்கல் பாடி. நம்ம கண்ணால பாக்குறோம் பாத்தீங்களா, பிசிக்கல் பாடி. அந்த பிசிக்கல் பாடிகள் வந்து வெளி உலகத்தோடு தொடர்பு கொள்வதுதான் கர்ம இந்திரியம். அப்ப ஞான இந்திரியங்கள்லாம் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண், காது, மூக்கு, நாக்கு, மெய், தொடு உணர்வு. இந்த ஐந்தும் ஞான இந்திரியங்கள் பேரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கர்ம இந்திரியங்கள் செயல்படுது பாத்தீங்களா, அப்படியே கர்ம இந்திரியங்கள் செயல்படுகின்ற பொழுது மனிதன் அறிவை கொண்டு, எப்படி அறிவை கொண்டு இந்த ஞான இந்திரியங்கள், அறிவுனா என்னது? ஞான இந்திரியங்கள். எதை பார்க்கலாம், எதை பார்க்க கூடாது, எதை கேட்கலாம், எதை கேட்கக்கூடாது, எதை தொடலாம், எதை தொடக்கூடாது, எதை ருசிக்கலாம், எதை ருசிக்க கூடாது. நான் சொல்ற பாயிண்ட் புரியுங்களா? எதை நுகர்ந்து மோ மோப்பம் பிடிக்கலாம், எதை மோப்பம் பிடிக்கக்கூடாது. எல்லா சுவாசத்தையும் மோப்பம் பிடிக்க முடியுமா? நாத்தத்தை மோப்பம். அப்போ இந்த ஞான இந்திரியம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்ம இந்திரியத்தின் வழியாக தான் நம்ம இந்த உலகத்துல எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யறோம், தொடர்பு கொள்றோம். ஆனா அப்படி தொடர்பு கொள்ளுகிற பொழுது நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரிச்சு பார்த்து செயல்படுவதற்கு பேரு தான் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரத்யாகாரம். எப்படி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்ம இந்திரியங்கள் வழியாக அந்த உலகத்துல எல்லாத்தையும் தொடர்பு கொள்றோம். அப்படி நாம் தொடர்பு கொண்டு இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நம் அறிவை கொண்டு ஒழுக்கமான நிலையில், அதாவது ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கமான நிலையில் வரையறைக்கு உட்பட்டு வரையறைக்கு உட்பட்டு மனிதன் ஒழுக்க நிலையில் வாழ்வதற்கு பேர் தான், ஞான இந்திரியங்களை வச்சு வாழ்வதற்கு பேர் தான் பிரத்யாகாரம் என்று பொருள். இதைத்தான் வள்ளுவர் வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. நல்லா ஞாபகத்துக்கோங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுள் வாழ்த்து, அதுல ஐந்தாவது குறள்னு நினைக்கிறேன். கடவுள் வாழ்த்துல ஐந்தாவது குறள்னு நினைக்கிறேன். அதுல வந்து அவர் வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்றாரு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறி, இந்த மனிதன் வந்து பொறி வாயில், நான் சொல்ல கர்ம இந்திரியங்கள், அந்த பொறி வாயிலாக எல்லாத்தையுமே என்ன செய்யணும்னா அனுபவிக்கிறான். அப்படி அனுபவிக்கின்ற மனிதன் வந்து என்ன செய்யணும்னா பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார். அப்படி அனுபவிக்கின்ற பொழுது பொய்தீர் ஒழுக்க, அதையெல்லாம் அனுபவிக்கிறப்போ வந்து நெறி நின்றார் ஒழுக்க நிலையில் ஞான இந்திரியங்கள் வாயிலாக எது நல்லது எது கெட்டது என்று நெறி நின்றார் நீடு வாழ்வார். அப்படி வாழ்பவர் யாரோ அவர்தான் யாரு, இந்த உலகத்துல ஞானம் அடையக்கூடியவன். அவனே நீண்ட காலம் இந்த உலகத்தில் வந்து புகழோடு இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. யாரு? நான் சொல்லல, நம்ம தாத்தா வள்ளுவ பெருந்தகை, சரிங்களா? அவர் வந்து சொல்றாரு. இது கிறிஸ்தவனுக்கும் பொருந்தும், இஸ்லாமியனுக்கும் பொருந்தும், இந்துக்கும், உலகத்துல மனுஷனா பிறந்த எல்லா ஜீவராசிகளுக்கும் இது வந்து பொருந்தும். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மனிதன் இந்த ஐம் கர்ம இந்த ஐம் புலன்கள் வாயிலாக அவன் அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அது வழியாக தான் அனுபவிக்க வைக்கிறான் இறைவன். இறைவன் யாரையும் செப்பரேட்டா அது வழியாக தான் அப்ப அனுபவிக்க பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவார். ஒழுக்கமான நெறியில் நின்றால் பொறிவாயில் ஐந்தவித்தான் கர்ம இந்திரியங்களாக எல்லாத்தையும் அனுபவிக்க வைத்த அந்த இறைவன் மனிதனை, அந்த மனிதன் எப்படி இருக்கணுமா? பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார், அதாவது உண்மை எது அப்படின்னு கண்டுபிடிச்சு ஒழுக்கமான நிலையில இருக்கக்கூடியவன் நெறி நின்றார் நீடு வாழ்வார். நெறி நின்றார் நீடு வாழ்வார். இறைவனை அடைதல் என்று பொருள் அல்ல. அவன் இறைவன், அவனே இறைத்தன்மை உடையவனாகி இறைத்தன்மை உடையவனாகி நீண்ட காலம் அழியா புகழுடன் நெறி நின்றார் நீடு வாழ்வார், நீண்ட காலம் அழியாத புகழோடு இருப்பான் என்று பொருள். அதனாலதான் சொன்னேன் அம்மா கூட இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இந்த பிறவியில் உங்களுக்கு அம்மா, இந்த பிறவியில் அப்பா, இவங்களே அடுத்த பிறவியில் உங்களுக்கு அம்மா அப்பாவா தெரியாது, இதுக்கு முந்தின பிறவில அம்மா அப்பாவா. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி இந்த ஜாதி நான் இந்த ஜாதி, இதெல்லாம் என்னது? இந்த மாதிரி ஜாதி பேரை சொல்லிக்கிட்டு, இந்த மாதிரி மதம், நான் இந்து மதம், கிறிஸ்தவ முஸ்லிம், இப்படி இந்த மாதிரியான உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டுக்கிட்டு நீங்க எப்படி இறைவனை அடைய முடியும்? இதெல்லாம் விட்டுட்டு போகணும், இதெல்லாம் விட்டுட்டு போகணும். எது? ஜாதி மதம். அப்ப ஜாதி மதங்கிற மாதிரி தான் மனைவி, குழந்தைகள், இந்த நமக்கு இந்த ஜென்மாந்தெல்லாம் இருக்கும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், அவங்களோட வாழணும். ஆனா பற்று இல்லாமல் இருக்க வேண்டும். இதுதான், இது என், இது என், நான், இது அங்க இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் நாம் இந்த உலகத்துல பிறப்பெடுத்திருக்கிறோம். அப்படி பிறப்பெடுக்கின்ற பொழுது நாம் நம்மளால முடிந்த உதவிகளை நம்ம எல்லா சகல ஜீவராசிகளும் செய்யணும். அப்படி செய்கின்ற பொழுது இதன் மனைவி, என் பிள்ளை, நான் என் மனைவி தான் செய்வேன், பிள்ளைக்கு தான் செய்வேன் இல்லாமல் எல்லார் மேலும் அன்பு செலுத்துவது. இவ்வளவுதாங்க தனிப்பட்ட நலகடுங்க. பாசம் என்பது சுயநலம், அன்பு என்பது பொதுநலம். சரிங்களா? இங்க எப்படி எடுத்துக்கோங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாசம் என்பது கர்ம இந்திரியங்கள், ஞானம் என்பது என்னது? நான் சொன்ன அன்பு. சரிங்களா? எல்லா உயிரிலும் இடத்தும் அன்பு எடுத்து வாழ்வது பேரு தான் பிரத்யாகார சாதனை. இப்போ உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இந்த அஷ்டாங்க யோகத்தில் பிரத்யாகாரங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கடினமான விஷயம். இதெல்லாம் இங்கே இதெல்லாம் இல்லாமல் நான் இங்கே எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நான் தியானம் எப்படி தியானம் பண்ண முடியும்? அப்படி தியானம் சொல்லிக் கொடுக்காங்கன்னா சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருகுலம் ஃப்ராட், சொல்லிக் கொடுக்க குருநாதர் ஃப்ராட், செய்துகிட்டு இருக்க நீங்களும் ஃப்ராட். இதுதான் இதை என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால பிரத்யாகார சாதனை என்பது என்னது? அன்பு மயமானது. எல்லாருடையும் அன்பு இருக்கணும், பாசம் இருக்கக்கூடாது. அன்பு இருக்க வேண்டும், புரிஞ்சுக்கோங்க. ஒழுக்கமாக இருக்க வேண்டும், ஒழுக்கம் ஒழுக்கமாக இருக்கணும். இதுதான் பிரத்யாகார சாதனை. சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். அடுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க யோகத்தில் தாரணை அப்படிங்கிறத பற்றி விரிவாக வந்து பார்ப்போம். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.